திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
டொம்பரிவேலரணி சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் தெருவில் தாடும் தனியானைச் சகோதரனே.
பாடல் 258 அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். சீர்காழி தலத்தில் பாடியிருக்கார். சீகாழி ஊனத்தசை தோள்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருக்காரு. அவர் ஏற்கனவே ஞான சம்பந்தரை அப்படி புகழ்வார் முருகப்பெருமான்னு. இப்போ அந்த சீர்காழி தலத்திலேயே போய் பாடியிருக்கார். ஞானசம்பந்தருடைய பிறந்த ஊர் அது. அவருக்கு பொற்கிணத்தில் அம்பாள் வந்து பால் கொடுத்தாங்க. அந்த சீர்காழி குளக்கரையில் இருக்கு, படித்துறையில்.
ஞானப்பதி.
அப்படி ஒரு தலம், போய் பாருங்கள், அருமையாக இருக்கும். நம்ம அந்த படித்துறையில் உக்காந்துக்கிட்டு பார்த்தோம்னா ரெடபா வாகனத்தில் கோபுரத்தில் அப்பா அம்மா உக்காந்துங்கிறது நல்லா தெரியும். அந்த மாதிரி அந்த தலத்தில் போய் பாடியிருக்காரு. என்ன பாடியிருக்காருன்னு பார்க்கலாம். இன்னும் நம்மளுடைய சேனலை, இந்த kannigabarathi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா
சப்ஸ்கிரைப் பண்ணு,
சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.
லைக் பண்ணு.
இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறேன்னாலும் அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள். தொட்டு அப்படி வீடியோ ஆன் ஆன உடனே முதல்ல லைக் பண்ணுங்க. இந்த கை இப்படி கை மாதிரி இருக்குது இல்லையா, அதை தொடுங்க, அதுதான் லைக்கு. ஏன்னா அது கூட தெரியாமல் இருப்பாங்க. நான் ஒன்றும் எல்லாம் தெரிஞ்சவல்ல, தெரியாதவங்களும் அந்த லைக்கு அந்த ரெண்டு கை இருக்கும், அதில் கட்டை விரல் இப்படி மேலே இருக்கிறத தொடுங்க.
மேலே
தொட்டிங்கன்னா லைக் ஆகிடும். நீங்கள் எவ்வளோ பேர் பார்த்துருக்கீங்க, எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. கமெண்ட் பண்ண தெரிஞ்சவங்க நல்ல இந்த பாடல் கேட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அம்மா, நீங்கள் பாடுறது எனக்கு பிடிச்சிருக்குது அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இந்த பாடலுக்கான சந்தம் தானத்தன தான தனந்த தானத்தன தான தனந்த தானத்தன தான தனந்த தனதானா. ஊனத்தசை தோள்கள் சுமந்த காயப்பொதி மாய மிகுந்த ஊசற்சுடு நாறு குரம்பை மறைநாளும் ஓதப்படு நாளும் முகன்று நாளுற்றிடு கோலம் எழுந்து ஓடித்தடு மாறியுழன்று தளர்வாகி கூனித்தடியோடு நடந்து ஈனப்படு கோழை மிகுந்த கூளச்சட மீதை யுகந்து புவி மீதே கூசப்பிர மான பிரபஞ்சமாய கொடு நோய்கள் அகன்று கோலக்கழலே பெற இன்று அருள்வாயே. சேனக்குரு கூடலில் அன்று ஞானத்தமிழ் நூல்கள் பகர்ந்து சேனை சம நோர்கழுவின் கண்மிசையேற தீரத்திரு நீரு புரிந்து மீனக்கொடி யோனுடல் துன்று தீமை பிணி தீர உவந்த குருநாதா காணச்சிறு மானை நினைந்து ஏனற்புண மீது நடந்து காதற்கிளியோடு மொழிந்து சிலை வேடர் காணக்கனியாக வளர்ந்து ஞானக்குற மானை மணந்து காழிப்பதி மேவியுகந்த பெருமாளே. காழிப்பதி மேவியுகந்த பெருமாளே. திருச்சிற்றம்பலம். இப்போ பிரித்து எழுதின பாடலையும் அதற்கான சொல் விளக்கத்தையும் பார்ப்போம். இப்போ நம்ம சேர்த்து எழுதின பாடலை பாடணும் இல்லையா, நம்மளுக்கு புரியல. இப்போ நம்ம அதுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். ஊனத்தசை தோள்கள் சுமந்த காயப்பொதி, அழிந்து போகும் தன்மையுடைய மாமிசம் தோள்கள் இவைகளை சுமக்கும் உடற்சுமை. மாயம் மிகுந்த ஊசல் சுடும் நாரும் குரம்பை, மாயம் மிக்கதும் ஊசி போவதும் கடைசியில் சுடப்படுவதும் நாறுவதுமான சிறு குடிலாகிய இந்த உடல்.
சுடப்படுவதும் நாறுவதுமான சிறு ஆகிய இந்த உடல்.
இந்த உடலை பற்றி எப்படி சொல்கிறார் பாருங்க. அழிந்து போகக்கூடிய இந்த மாமிச தோள்கள், இந்த உடம்பை சுமக்கும் இந்த சுமை, மாயம் மிக்கதும் ஊசி போவதும் கடைசியில் எடுத்து போய் சுடுகாட்டில் கொளுத்த போகிறாங்க.
உடற்சுமை சுடப்படுவதும்
நாரும் இந்த சிறு குடிலாகிய, நாத்தம் பிடிச்சி இந்த உடம்ப குடிலாகிய அப்படின்னுட்டு சொல்கிறாரு.
நாறுவதுமான இந்த உடல்.
மறை நாளும் ஓதப்படும் நாலு முகன் தன்னால் உற்றிடும் கோலம் எழுந்து,
முகன் தன்னால் கோலம் நான்கு வேதங்களால் படுகின்ற நான்
நான்கு வேதங்களால் ஓதப்படுகின்ற நான்முகன் பிரமனால் ஏற்படுத்தப்பட்ட அழகுடன் உருப்பெற்று எழுந்து, அருணகிரிநாதர் பிரம்மாவை சொல்றாரு.
பொருத்தப்பட்ட அழகுடன் உருப்பெற்று எழுந்தது.
நான்கு வேதங்களால் ஓதப்படுகின்ற நான்முகன் பிரமனால் ஏற்படுத்தப்பட்ட அழகுடன் உருப்பெற்று எழுந்த
பெற்று எழுந்து ஓடி தடுமாறி
ஓடித்தடு மாறி உழன்று தளர்வாகி, ஓடியும் தடுமாறியும் திரிந்தும் தளர்ச்சி அடைந்தும் கூனித்தடியோடு நடந்து, கூனி தடி கொண்டு நடந்தும் ஈனப்படு கோழை மிகுந்த கூளச்சடம் ஈதை, கூனி தடி கொண்டு நடந்தும் இழிவை தரும் கோழை மிக்க குப்பையான இந்த உடலை, இந்த பிரம்மா படைச்ச இந்த உடம்ப ஓடியும் ஆடியும் தளர்ச்சி அடைஞ்சு கடைசி காலத்தில் கூனி கொம்பு ஊனிக்கின்னு நடந்து இப்படியெல்லாம் இருந்து அதுக்கப்புறம் கடைசி காலகட்டத்தில் இழிவை தரும் கோழை, நம்மளால் எந்த வேலையும் செய்ய அப்படியே அந்த சளி வந்து தொண்டையை கப்பிக்கிட்டு சாப்பிட உண்ண முடியாமல் உறங்க முடியாமல் நம்மளை வேதனைப்படுத்தும்.
நடந்தும் இசை கூனி உளுந்து
அதை சொல்கிறார் பாருங்க, இழிவை தரும் கோழை மிக்க குப்பையான இந்த உடலை உகந்து புவி மீதே கூச பிரமாண,
புவி மீதே பிரமாண மிக விரும்பி
மிக விரும்பி இந்த பூமியில் நாணம் உறும்படியாக விதி பிரகாரம் செல்வதான
ஒரு விதி பிரகாரம் பிரபஞ்சமாயை
பிரபஞ்சமாய கொடுநோய்கள் அகன்று, இந்த உலக மயக்கத்தில் உண்டாகும் பிணிகள் நீங்கி நம்ம பிறந்து வளர்ந்து எதையெல்லாம் பார்க்குறோமோ அதையெல்லாம் ஆசைப்பட்டு இந்த பிரபஞ்சத்தில் எல்லாத்தையும் நம்ம தேவையில்லாததெல்லாம் பேராசைப்பட்டு நோய் உண்டாகி கோலக்கழலே பெற இன்று அருள்வாயே, உனது அழகிய இரண்டு திருவடிகளை இன்று எனக்கு அருள் புரிவாயாக.
நீங்கி அருள்வாயே உனது அழகிய திருவடிகளை என்று அருள் புரிவாய்.
இந்த மாதிரியெல்லாம் இருக்கிற நாங்கள் இந்த பிரபஞ்சத்தில் நோய்கள் அகன்று இந்த உலக மயக்கத்தில் உண்டாகும் பிணிகள் நீங்கி உனது அழகிய இரண்டு திருவடிகளை இன்று எனக்கு அருள் புரிவாயாக. என்னப்பா முருகா, உன்னுடைய திருவருளை எங்களுக்கு காட்டுப்பா முருகா முருகா முருகா.
திருவடிகளை
சேனக்குரு கூடலில் அன்று, சேனன் என்னும் பட்டப்பெயர் வைத்திருந்த சமண குருக்களின் முன்னிலையில் மதுரையில் முன்பு.
கோடை அன்று சமண
இப்போ ஞான சம்பந்தர்கிட்ட வந்துட்டார். ஞான சம்பந்தர் சமணர்களோட வாக்குவாதம் பண்ணார் இல்லையா, அவங்க தான் நம்ம ஞான சம்பந்தரை வம்புக்கு இழுத்தவங்க. சேனன் என்னும் பட்டப்பெயர் வைத்திருந்த சமண குருக்களின் முன்னிலையில் மதுரையில் முன்பு ஞான தமிழ் நூல்கள் பகர்ந்து சம்பந்தராக வந்து ஞான தமிழ் நூல்களாகிய தேவார பாக்களை பாடி அவங்க கேலியும் கிண்டலாம்.
வைத்திருந்த சமண குருக்களின் நூல்கள்
ஏ பாடியா, உன் ஊர் பேர் என்னாயா அப்படின்னாராம். அவர் அவ்வளோதான், ஊர் பேர் என்னன்னு ஒரு வார்த்தை கேட்டத்தான் சீர்காழி பிரம்மபுரம் 12 பேர் சொன்னாராம் அந்த சீர்காழிக்கு.
12 பேர்
அதனால் என்னடா தோணிபுரம், என் பேரை கேட்டோம் இப்படி ஒரு ஊருக்கே இத்தனை பேர் சொல்கிறானே அப்படின்னு சொல்லி பயந்து போயிட்டாங்களாம்.
தோணிபுரம்.
இருந்தாலும் விடுவாங்களா? சேனை சமணோர் கழுவின் கண்மிசை ஏற, கூட்டமான சமணர்கள் கழுவில் ஏறும்படி
கழுவின் செய்தது. தேவார பாடல்கள் ஞான தமிழ்
அந்த ஞான சம்பந்தரை நீங்கள் தேவார பாடல்லாம் பாடுங்க, ஏன் எப்படி நீங்கள் பாடுறீங்கன்னு நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்க ஆரம்பித்து பாடினதை கேட்டு கூட்டம், சமணர்களுடைய கூட்டம் கழுவி ஏறிட்டாங்க.
கழுவி
எப்பா எங்களால் தோத்துட்டேன்னு ஒத்துக்க முடியாது, நாங்களே போயிடுறோம், உன்னை எல்லாம் சோதிச்சிட்டோம், நீதான்ப்பா அப்படின்னு சொல்லி ஒத்துக்கின்னு தீர திரு நீரு புரிந்து திடத்துடன் திருநீற்றை விநியோகித்து மீனக்கொடி யோன் உடல் துன்று தீமை பிணி தீர உவந்த குருநாதா.
கழுவிய அத்துடன் திருநீற்றை உபயோகித்து
மீனை கொடியாக கொண்ட பாண்டியனின் உடலில் பொருந்திய கொடிய சூர நோய் தீரும்படியாக அருள் சுரந்த குருநாதனே.
வருந்தி நோய் நோய்
அந்த பாண்டியனுக்கு பக்கவாதம் வந்து ஒரு கை கால் விளங்காம அந்த சுரநோய் தீர்றதுக்கு மந்திரமாவது நீர் பாடி அவனுடைய சுரநோயை தீர்த்தாரு.
ஜுரம் அது நீர் அது
அப்படி ஒரு மீன் கொடி அந்த மதுரையில் அந்த பாண்டிய நாட்டுக்கு அதை சொல்லி அழகாக சொல்கிறாரு. இந்த திருநீர் பூசியே அவங்களுடைய நோயை தீர்த்தியே காண சிறு மானை நினைந்து வள்ளி மலைக்காட்டில் மீது இருந்து சிறு மான் போன்ற வள்ளியை நினைந்து ஏனல் புனம் மீது நடந்து திணைப்புணத்தில் நடந்து சென்று காதல் கிளியோடு மொழிந்து ஆசை கிளியாகிய அவளோடு பேசி சிலை வேடர் காண கனியாக வளர்ந்து வில் ஏந்திய வேடர்கள் காணும்படியாக வேங்கை மரமாக வளர்ந்து அந்த வேடர்கள்லாம் போய் வள்ளியை போய் இது பண்ணுறாரு இல்லையா, அப்போ ஓடி ஒளிஞ்சிக்கிறதுக்கு வேங்கை மரமாகி நின்றாராம்.
நினைந்து மீது நடந்து திணைப்புலத்தில் நடந்து சென்று ஏறுறாங்க. அதனால் மரமாக நின்றுட்டு
அப்போ அவங்க வேடர்கள்லாம் வந்து தேடுறாங்களாம்.
சுற்றி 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 சுற்றி
ஞான குற மானை மணந்து அந்த அந்த ஞான குறப்பெண்ணை மணந்து காழிப்பதி மேவி உகந்த பெருமாளே சீர்காழி பதியில் அமர்ந்து மகிழும் பெருமாளே.
அந்த ஞான அமர்ந்து இருந்து
அந்த வள்ளி அம்மைய காதல் திருமணம் செய்தீங்க இல்லையா, அந்த முருகப்பெருமான் தான் இந்த சீர்காழியில் இருக்காரு அப்படின்னுட்டு புகழ்கிறாரு. இந்த அருமையான பாட்டு இந்த விளக்கத்தோடு இப்போ நம்ம இது விளக்கத்தோடு பார்க்குறதுனால தானே புரியுது. இதையெல்லாம் பாடுங்க, படிங்க, கேளுங்க. எனக்கு புக்கு இல்லைன்றவங்க கேளுங்க. அருமையான திருப்புகழை பாடுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஊனத்தசை தோள்கள் சுமந்த காயப்பொதி மாயம் மிகுந்த ஊசல் சுடும் நாரும் குரம்பை மறைநாளும் ஓதப்படும் நாளும் முகன் தன்னால் உற்றிடும் கோலம் எழுந்து ஓடித்தடு மாறி உழன்று தளர்வாகி கூனித்தடியோடு நடந்து ஈனப்படு கோழை மிகுந்த கூளச்சடம் ஈதை உகந்து புவி மீதே. ஊனத்தசை தோள்கள் சுமந்த காயப்பொதி மாயம் மிகுந்த ஊசல் சுடும் நாரும் குரம்பை மறைநாளும் ஓதப்படும் நாலு முகன் தன்னால் உற்றிடும் கோலம் எழுந்து ஓடித்தடு மாறி உழன்று தளர்வாகி கூடித்தடியோடு நடந்து ஈனப்படு கோழை மிகுந்த கூளச்சட ஈதை உகந்து புவி மீதே. கூசப்பிரமான பிரபஞ்சமாய கொடு நோய்கள் அகன்று கோலக்கழலே பெற இன்று அருள்வாயே. சேனக்குரு கூடலில் அன்று ஞானத்தமிழ் நூல்கள் பகர்ந்து சேனை சம நோர்கழுவின் கண்மிசையர் தீரத்திரு நீரு புரிந்து மீனக் கொடியோன் உடல் துன்று தீமை நீ தீர உவந்த குருநாதா. காணச்சிறு மானை நினைந்து ஏனல் புனம் மீது நடந்து காதல் கிளி யோடு மொழிந்து சிலை வேடர் காணக்கனியாக வளர்ந்து ஞானக்குற மானை மணந்து காழிப்பதி மேவி உகந்த பெருமாளே.
பெருமாள்
காழிப்பதி மேவி உகந்த பெருமாளே.
உகந்த பெருமாளே.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருச்சிற்றம்பலம். அரோகரோகரா.
எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா? இதில் சொல் விளக்கத்தோடு பாடியிருக்கிறோம், நம்ம படிச்சிருக்கிறோம். இதை கேளுங்க, ஒரு முறைக்கு இருமுறை கேளுங்க. எனக்கு புரியல, ஒரு முறைக்கு இருமுறை பல முறை கேளுங்க.
3 வாட்டி
இதனால் உங்களுக்கு ஒன்றும் புண்ணியமே தவிர நஷ்டம் கிடையாது, தீமை கிடையாது. எத்தனை முறை கேட்க கேட்க முருகப்பெருமானுடைய திருவருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இவங்களை ஏன் பார்க்கணும்னு வீடியோவில் கஷ்டமாக இருக்குதா? கண்ணை மூடிக்கணும், முருகனுடைய திருவருளை பெற போகிறோம், திருப்புகழை நாம் கேட்குறோம் அப்படின்னு சொல்லி கண்ணை மூடிக்கின்னு கேளுங்க.
கேளுங்க.
ஆனால் வீடியோவை தொட்ட உடனே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் அவசியம் பண்ணுங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோ.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை உயிரிடம் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, அங்கு வாழ்க, மாநிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரட சீரடையாரெல்லாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
பார்த்தீங்களா, 12 மணி சங்கு பிடிக்குது. ஒவ்வொரு நாளும் நான் வீடியோ போட்டு அதை எடிட் பண்ணி உங்களுக்கு எட்டுன்னு வந்து சேர்த்து 4 மணி நேரம் 5 மணி நேரம் உழைப்பு, பாடுறது 1 மணி நேரம் உழைப்பு, இதை நெட்டு செலவு பண்ணி கொண்டு வந்து சேர்க்குறேன். வீடியோ போடுறதுன்றது அவ்வளோ ஒரு லேஸில் கிடையாது. இதுக்கான வேலைகளே எனக்கு 6 மணி நேரம் சரியாக இருக்கும். அந்த மாதிரி உழைப்பு, அந்த உழைப்பு வீண் போகக்கூடாது. இதெல்லாம் உங்களுக்கு வந்து சேர்ந்து நல்ல ஆதரவு பெருகணும், மென்மேலும் சப்ஸ்கிரைபர் உயரணும். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அருணகிரிநாதர் திருவடிகளே போற்றி போற்றி.
நாதர் திருவடிகளே போற்றி போற்றி.
திரு ஞானசம்பந்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
சம்பந்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.